வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். இறைவன் இந்த உலகத்தை படைத்தான். மனிதன் தன்னுடைய இனத்தை படைத்தான். பல பொருள்களை படைத்தான். புது புது பொருள்களை படைக்கின்றான். படைப்பு என்பது இந்த உலகம் ஆரம்பத்திலிருந்து துவங்கியதிலிருந்து இன்று வரையிலும் இனிமேலும் தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு விஷயமாகும். புது பொருள்கள், புது விஷயங்கள் படைப்பு என்பது எக்காலமும் எந்த நேரத்திலும் எப்போதும் நடைபெறக்கூடிய ஒரு சாதாரண விஷயமாகும். படைப்பு இல்லாமல் எந்த ஒரு காலமும் இல்லை, எந்த ஒரு மாதமும் இல்லை, எந்த ஒரு நாளும் இல்லை. ஆகவே படைப்பு என்பது அன்றாடம் நிகழக்கூடிய ஒரு விஷயமாகும். அந்த படைப்பு என்பது அது ஒரு திறனாகும். அந்த திறன் எல்லோருக்கும் அமைந்து விடாது. சில பேருக்கு புதிதாக ஒரு விஷயங்களை கற்றுக்கொள்வதே எளிதாக க கடினமாக இருக்கும். ஆனால் அறிவு திறன் மிக்கவருக்கு விஷயங்களை கற்றுக்கொண்டு அதனுடைய அடிப்படை நோக்கத்தை, அடிப்படை ஆதார தன்மையை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையிலே புது விஷயங்களை கண்டறியக்கூடிய, படைக்கக்கூடிய திறன் அவருக்கு அமைந்துவிடும். அந்த படைப்பு திறன் இருப்பது ஒருவருக்கு சாலச் சிறந்ததாகும். அவர் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவார். வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கு அப்படிப்பட்ட படைப்பு திறன் இருப்பது ஒருவருக்கு அவசியமாகும். அவ்வாறு படைப்பு திறன் மிக்கவர் ரகசியங்கள் மிக்கவராகவும் இருக்கின்றார். படைப்பு திறன் மிக்கவராகவும் ரகசியங்களை காப்பாற்றுபவராகவும் ரகசிய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் கொண்டவராகவும் இருக்கின்றார். எல்லாவற்றையும் வெளிச்சம் போட்டு காட்டிவிடாமல் படைப்பு முழுமையடையும் வரையிலும் சில ரகசியங்களை காப்பாற்றக்கூடிய தன்மை கொண்டவராக இருக்கின்றார். அந்த ரகசியங்களை, சில ரகசியங்களை காப்பாற்றினால்தான் தன்னுடைய படைப்பு முழுமையாக வெற்றி அடைய முடியும். ஆகவே சில விஷயங்களை, ரகசியங்களை காப்பாற்ற வேண்டியது படைப்பு திறனுக்கு மிக அவசியமானதாக ஒன்றாக அமைந்து விடுகின்றது. அவ்வாறு படைப்பு திறன் மிக்கவர், அதற்கான ரகசியங்களை காப்பாற்றக்கூடியவர், ஆன்மீக ஈர்ப்பு கொண்டவராகவும் இருப்பார். அந்த இறைவன் நம்மை அறியாமல் தன்னையும் தாண்டி ஒரு சக்தி நம்மை இந்த படைப்பு திறனுக்கு கொடுக்கின்றது, படைக்க வைக்கின்றது, ரகசியங்களை காப்பாற்ற வைக்கின்றது என்று ஆன்மீகமாக ஒரு புதித சக்தி, ஒரு உயர்ந்த சக்தி, ஒரு உயர் சக்தி இருக்கிறது என்று அந்த ஆன்மீக ஈர்ப்பு அவருக்கு இருக்கும். அவ்வாறு படைப்பு திறன் கொண்டவர், ரகசிய காப்பாற்ற ரகசியத்தை காப்பாற்றக்கூடியவர், ஆன்மீகத்திலே ஈர்ப்பு கொண்டவர், தன்னைத்தானே அவ்வப்போது சோதித்துக் கொள்வார். நாம் சிந்தனை தோ நமக்கு சோ தோன்றக்கூடிய சிந்தனை நல்லதானா கெட்டதுதானா, நம் செயல் நல்லதா கெட்டதா என்று தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்வது உண்டு. மகாத்மா காந்தி அவர்கள் சத்திய சோதனை என்ற நூலிலே தன்னுடைய வாழ்க்கையிலே தான் செய்த நல்லவை, கெட்டவை, தீயவை எல்லாவற்றையுமே குறித்து எழுதியிருக்கின்றார் சத்திய சோதனை என்ற நூலிலே. அதுபோல சுய பரிசோதனை அவருக்கு இருக்கும். படைப்பு திறன் உண்டு, ரகசியங்களை காப்பாற்றுவார், ஆன்மீக ஈர்ப்பு உண்டு மற்றும் சுய பரிசோதனை உண்டு. ஒரு ஜாதகத்திலே படைப்பு திறன் என்ற ஐந்தாம் இடமாகிய அந்த புத்திர ஸ்தானமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய அந்த ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால், ரகசிய ஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன், ரகசியங்களை காப்பாற்றுதல், ஆன்மீக ஈர்ப்பு மற்றும் சுய பரிசோதனை செய்து கொள்ளுதல் ஆகியவை அமைந்திருக்கும். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன் உண்டு, ரகசியங்களை காப்பாற்றுவார், ரகசியம் நிறைந்த நிறைந்தவராக இருப்பார், ஆன்மீக ஈர்ப்பு கொண்டவராக இருப்பார் மற்றும் சுய பரிசோதனை செய்து கொள்பவராக இருப்பார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன், ஆன்மீக ஈர்ப்பு, ரகசியங்கள் நிறைந்தவராக மற்றும் சுய பரிசோதனை செய்து கொள்பவராக இருப்பார். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன் உண்டு, ரகசிய ரகசியங்கள் நிறைந்தவராக இருப்பார், ஆன்மீக ஈர்ப்பு கொண்டவராக இருப்பார் மற்றும் சுய பரிசோதனை செய்து கொள்பவராக இருப்பார். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன் உண்டு, ரகசியங்கள் நிறைந்தவராக இருப்பார், காப்பாற்றுவார் மற்றும் ஆன்மீக ஈர்ப்பு கொண்டவராக இருப்பார் மற்றும் சுய பரிசோதனை செய்து கொள்பவராக இருப்பார். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன் உண்டு, ரகசியங்கள் நிறைந்தவராக காப்பாற்றுபவராக இருப்பார், ஆன்மீக ஈர்ப்பு கொண்டவராக இருப்பார் மற்றும் சுய பரிசோதனை செய்து கொள்பவராக இருப்பார். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன் உண்டு, ரகசியங்களை காப்பாற்றுவார், ரகசியம் நிறைந்தவராக இருப்பார், ஆன்மீக ஈர்ப்பு கொண்டவராக இருப்பார் மற்றும் சுய பரிசோதனை செய்து கொள்பவராக இருப்பார். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன் உண்டு, ரகசியங்களை காப்பாற்றுவார், ரகசியங்கள் நிறைந்தவராக இருப்பார், ஆன்மீக ஈர்ப்பு கொண்டவராக இருப்பார் மற்றும் எல்லாவற்றிலுமே தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்பவராக இருப்பார். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன் உண்டு, ரகசியங்கள் நிறைந்தவராக, ரகசியங்களை காப்பாற்றுபவராக இருப்பார், ஆன்மீக ஈர்ப்பு கொண்டவராக இருப்பார் மற்றும் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்பவராக இருப்பார். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன் உண்டு, ரகசியங்கள் நிறைந்தவராக இருப்பார், ரகசியங்களை காப்பாற்றுபவராக இருப்பார், ஆன்மீக ஈர்ப்பு கொண்டவராக இருப்பார் மற்றும் எப்போதும் தன்னைத்தானே பரிசோதனை செய்து கொள்பவர், சுய சோதனை செய்து கொள்பவராக இருப்பார். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன் உண்டு, ரகசியங்களை காப்பாற்றுவார், ரகசியம் நிறைந்தவராக இருப்பார், ஆன்மீக ஈர்ப்பு கொண்டவராக இருப்பார் மற்றும் எப்போதும் தன்னை தானே சுய சோதனை செய்து கொள்பவராக இருப்பார். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன் உண்டு, ரகசியங்களை காப்பாற்றுவார், ரகசியம் நிறைந்தவராக இருப்பார், ஆன்மீக ஈர்ப்பு கொண்டவராக இருப்பார் மற்றும் தன்னை தானே அடிக்கடி சுய சோதனை செய்து கொள்வராக இருப்பார். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடமாகிய கும்பத்தில் இருந்தால், அதாவது ஒருவர் மீனம் லக்னத்திலும் கும்பம் ராசியிலும் பிறந்திருந்தால் ஐந்து குடையவன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்க அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன் உண்டு, ரகசியங்கள் நிறைந்தவராக இருப்பார், ரகசியங்களை காப்பாற்றுபவராக இருப்பார், ஆன்மீக ஈர்ப்பு கொண்டவராக இருப்பார் மற்றும் அடிக்கடி தன்னைத்தானே சுய சோதனை செய்து கொள்பவராக இருப்பார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய படைப்பு திறன் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்குரியவன் விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்திலே ரகசிய ஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு படைப்பு திறன், ரகசியங்கள் நிறைந்தவராக, ரகசியங்களை காப்பாற்றக்கூடியவராக, ஆன்மீக ஈர்ப்பு கொண்டவராக மற்றும் அப் அவ்வப்போது எப்போதும் தன்னைத்தானே சுய சோதனை செய்து கொள்பவராக இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.